ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று உன்னை விட்டு சென்ற உன் துணையின் நிலையை இப்படி மாற்றிவிட்டேன். எப்படி என்று தானே கேட்கின்றாய்? முழுமையாக கேள், உனக்கே நன்றாக புரியும். நீ உயிராகவும் இவர்தான் என்னுடைய உறவு என்று முழுமையாக நம்பிக்கொண்டிருந்த உறவு ஒரு கட்டத்தில் உன்னை ஏமாற்றி உனக்கே துரோகம் செய்துவிட்டது. நீ முழுமையாக அவரை நம்பி இருந்தும் உன்னை ஏமாற்றி விட்டார் என்ற வலியில் இருந்தும் மனவேதனையில் இருந்தும் இன்னும் மீண்டு வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். தினமும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறாய். ஒரு நாள் இரவு கூட உன்னால் நிம்மதியாகவும் அவர் நினைவு இன்றியும் உறங்க முடியவில்லை. எப்பொழுதும் அவரையே நினைத்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் அவரையே நினைத்து உருகி கொண்டிருக்கும் சமயத்தில் அவரும் என்னை நினைத்து பார்ப்பாரா என்ற சந்தேகமும் உன் மனதில் இருக்கின்றது. தங்கமே, உன் உண்மையான அன்பை நான் அவரிடம் புரிய வைத்து விட்டேன். இப்பொழுது அவரும் உன்னை நினைத்து கண் கலங்கிக் கொண்டிருக்கின்றார். நீ உயிராக மதித்து நேசித்த உறவு அவர் சுயநலத்திற்காக பிரிந்து சென்று விட்டது. இருப்பினும் நீ அவரை மறவாமல் இருக்கின்றாய். உன் உண்மையான அன்பு எவ்வளவு தூய்மையானது என்று நான் அவருக்கு புரிய வைத்து விட்டேன். காலம் கடந்த பிறகு உன் அருமையை புரிந்து கொண்டு உன் காலில் வந்து விழும். தான் செய்த தவறை நினைத்து அனுதினமும் அவர் வருந்துவதை அப்பொழுது ஏற்றுக்கொள்ளலாமா என்று முடிவெடுக்கும் தருவாயில் நீ இருப்பாய். அப்பொழுது என் துணை உனக்கு தேவைப்படும். நிச்சயம் உனக்கென நல்ல முடிவை எடுத்து கொடுப்பேன். தங்கமே, கவலைப்படாதே. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். உன் நல்ல மனதிற்கு ஏற்ற நல்வாழ்க்கை அமையும். நீ இழந்ததை பற்றியும் கடந்த காலத்தை பற்றியும் கவலை கொள்ளாதே. உன் எதிர்காலம் நீ எதிர்பார்க்காதவாறு சிறப்பாக அமைய போகிறது. உன்னை ஒரு நாளும் நான் தோற்க விட மாட்டேன். அதற்காகவே நான் இப்பொழுது தேடி வந்திருக்கின்றேன். நிச்சயம் உன்னை நான் பாதுகாத்து கரை சேர்ப்பேன். இது தெரியாமல் நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? என் மீது உண்மையான அன்பு வைத்து வழிபடுகின்றாய். பின்பு ஏன் இந்த குழப்பம்? இரவில் கூட அவரது நினைவே உன்னை வாட்டி எடுக்கிறது. வீணாக கவலையோடு இருக்கின்றாய். உன் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. உனக்கானது உன்னை தேடி வரும். உன் வாழ்வில் இனி நல்லதே நடக்கும். உன் அப்பா என்றும் துணை இருப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.